தாயும் தந்தையும் உயிரிழப்பு, 2 வயது குழந்தை உயிருடன் மீட்பு. இனி அந்த குழந்தையின் நிலைதான் என்ன? இலங்கையிலே டிவ்வா புயலின் கோர தாண்டவத்திலே நடந்த இன்னும் ஒரு சோகமான சம்பவம். இலங்கை நுவரேலியா புரூக்சைட் சென்ட் ஜோர்ஜ் தோட்டத்தை சேர்ந்த நிக்கலஸ் ராஜா மற்றும் அவரது மனைவியும் கடந்த வியாழக்கிழமை இலங்கையில் ஏற்பட்ட சாதாரண சூழ்நிலையின் போது மண் சரிவில் அடித்து செல்லப்பட்டனர். ஆனால் இங்குதான் துயரத்தின் உச்சம். அவர்கள் இருவரும் அடித்து செல்லப்பட்டாலும் அவர்களுடைய 2 வயது குழந்தை எதுவித ஆபத்துமின்றி காப்பாற்றப்பட்டது. பெற்றோரை இழந்த அந்த 2 வயது குழந்தையின் எதிர்காலம் இனி கேள்விக்குறிதான். இருந்தாலும் குழந்தையின் உயிரை காப்பாற்றிய அந்த கடவுளுக்கு நன்றி கூறுகின்றோம். இறந்த அந்த இரண்டு உறவுகளும் ஆத்மா சாந்தி அடையட்டும்.